அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தமிழகத்தின் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வாழும் ஊர்களை காண வாருங்கள் என்ற அந்த வரிசையில் கடலோரத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு நகரமாக உலக மக்களால் அறியப்பட்டிருக்கின்ற இந்த காயல் பட்டினத்தை பார்த்து செய்தியை பார்த்து வருகிறோம். எந்த ஊரிலுமே இல்லாத, ஒவ்வொரு ஊருக்கும் தனி சிறப்புகள் இருக்கும். ஒரு ஊரில் இருக்கிற சிறப்பு மற்றொரு ஊரில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சில சிறப்பு சிறப்புகள் அவ்வளோ ஒன்றும் பெரிய சிறப்பாக இருக்காது, ஏதோ உணவு ரீதியான சிறப்பாக இருக்கும். இந்த ஆன்மீக தொடர்பான சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதில் காயல்பட்டினம் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறது. இந்த ஊருக்கு ஆரம்ப காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அரபியர்கள் வணிக ரீதியாக இங்கே வந்ததாகவும் இங்கே தங்கியதாகவும் சில தகவல் துணுக்குகள் உண்டு. இப்படியும் கூட சொல்லப்படும், இந்த காயல் பட்டினத்திற்கு வந்து கைரோ பட்டினம் அப்படின்னு ஒரு பேர். கைரோவிலிருந்து வணிகர்கள் வந்து அங்கே இங்கே தங்கியிருந்து அவர்கள் வணிகம் செய்திருக்கிறார்கள், அவர்கள் இங்கே குடும்பத்து குடும்பத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் என்ற தகவல் எல்லாம் உண்டு. அதனால தான் என்னவோ தெரியல, இந்த ஊரில் அரபியுடன் தொடர்புடைய நிறைய மக்கள் கடந்த காலத்திலும் இருக்கிறார்கள், இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரபி மொழி மேலே ஒரு தனி ஒரு அலாதி பிரியம் இங்கே உள்ளவர்களுக்கு உண்டு. கடந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் அரபியிலே நிபுணத்துவம் பெற்றவர்கள், அரபியை அரபியிலே கரை கண்டவர்கள் எல்லாம் இந்த ஊரிலே இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அரபுக்கும் இந்த ஊருக்கும் அரபு மொழிக்கும் இந்த ஊருக்கும் இருக்கக்கூடிய பல தொடர்புகளை நாம் வரிசையாக பார்க்கவிருக்கிறோம். இறைவன் அருள் புரிவானாக.